என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக உன்னிடத்தில் ஒரு நல்ல செய்தியை கூறிவிட வேண்டும் என்று இந்த பிரத்யங்கரா காத்து நின்று கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளை என்னை நீ உள்ளே அழைத்து விடுவாய் என்கின்ற நம்பிக்கையில்தான். உன் தாயானவள் எனக்கு கால் வலிக்கிறது என்று சொன்னாலாவது என் பிள்ளை என்னை உள்ளே அழைத்து என்னுடைய வாக்கினை கேட்டுவிட மாட்டாயா என்கின்ற ஒரு நம்பிக்கையில் அம்மா உன்னிடத்தில் இதை சொல்லி இருக்கின்றேனே தவிர இதற்காக என் பிள்ளை வருந்த வேண்டாம். நான் கால் வலிக்க நின்று ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல முயற்சி செய்கிறேன் என்றால் அது எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு இது திருப்பத்தை தரக்கூடிய விஷயமாக இருக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் என் பிள்ளை நீ மனதளவில் மிகுந்த வேதனையோடும் நடக்கின்ற சூழ்நிலைகளைக் கண்டு மிகுந்த பதற்றத்தோடுமே இருந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய பதற்றமும் உன்னுடைய பயமும் தேவையற்றது. இவையெல்லாம் அறவே உன்னிடத்தில் இருந்து நீ நீக்கிவிட வேண்டும். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயம் ஒன்று நடக்கப் போகின்றது. என் பிள்ளையே, இந்த பிரத்யங்கரா அதை தெரிந்தவுடன் உன்னிடத்தில் சொல்லிவிடாமல் இருந்துவிட முடியுமா? உடனடியாக உன்னிடத்தில் ஓடி வந்து அதை சொல்லிவிடத்தான் வந்திருக்கின்றேன். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் முடிவினை நான் இப்பொழுதே உனக்கு சொல்லிவிடுகின்றேன். என்ன நடக்கும் என்று தெரிந்து கொண்டால் அதற்கு ஏற்றாற் போல உன்னை நீ தயார்படுத்தி கொள்வாயல்லவா? உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் அதற்கு ஏற்றாற் போல நீ தெரிந்து கொள்வாயல்லவா? ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உனக்கு எதை கொடுக்கும் எதை கொடுக்காது என்று நீ உணர்ந்து நடந்து கொள்வாயல்லவா? எப்பொழுதுமே பயமும் பதற்றத்தோடும் இருந்து கொண்டிருந்தால் இந்த வாழ்க்கை உனக்கு என்னதான் கொடுக்கின்றது? இந்த வாழ்க்கையில் அப்படி எதைத்தான் நீ பெற்று கொண்டிருக்கின்றாய் என்று உனக்கே புரியாமல் போய்விடும். சூழ்நிலைகள் என்னவென்று அறிந்து நடக்கின்ற விஷயங்களை புரிந்து அதற்கு ஏற்றது போல என் பிள்ளை நீ வாழ வேண்டும். வாழ்க்கையில் மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்று எதிர்பார்க்காமல் வருவதை நீ உனக்கான நல்ல மாற்றமாக ஏற்றுக்கொண்டு உனக்கான நல்ல திருப்பமாக நினைத்து கொண்டு அதற்கு உன்னை நீ தயார்படுத்தி கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சந்தர்ப்பங்களை உணர்ந்து அதை தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் எப்பொழுதும் வாய்ப்புகள் கிடைத்து கொண்டே இருக்காது. கிடைக்கின்ற வாய்ப்புகளை உனக்கானதாக நீ எப்பொழுது பயன்படுத்த தொடங்குகின்றாயோ அப்பொழுது இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் அடைய தொடங்கி விடுவாய் என்பதனை மறந்து விடாதே.
என் பிள்ளையே, அடுத்தவர்களுக்கு இரக்கப்படுகின்ற உனக்கு ஒன்று என்றால் ஏனென்று கேட்பதற்கு கூட யாரும் இருக்க மாட்டார்கள். இதுதான் உண்மை. இன்னொருவருக்கு விழுந்து விழுந்து உதவிகளை செய்திருப்பாய். அவர்களுக்கு ஒன்று என்றவுடன் ஓடிச் சென்று உதவிகளை செய்து கொடுத்திருப்பாய். ஆனால் அதற்கு முன்பாக அவர்களிடத்திலிருந்து உனக்கு எந்த ஒரு நல்ல விஷயங்களும் நடந்திருக்காது. அவர்களிடத்திலிருந்து உனக்கு அத்தனை கஷ்டங்கள் வந்திருக்கும். ஆனாலும் அதையெல்லாம் மறந்து ஒருவருக்கு கஷ்டம் என்றவுடன் ஓடிச் சென்று உதவி செய்த என் பிள்ளைக்கு கடைசியில் என்ன கிடைக்கும் தெரியுமா? எந்த ஒரு நன்றியும் காட்டாமல் உன்னை ஒதுக்கித்தான் வைக்க நினைப்பார்கள். இதுதான் உண்மையும் கூட. எல்லாவற்றிற்கும் காரணம் இந்த பணம்தானே. என் பிள்ளையே, பணம் என்ற ஒன்றுதான் இங்கு ஒருவரோடு நாம் எந்த அளவிற்கு பழக வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்பதனை தீர்மானித்து வைத்திருக்கின்றது. இந்த பணம் உன்னிடத்தில் குறைவாக இருப்பதனால் உன்னை ஒருவர் மட்டம் தட்டுகிறார் என்றால் முதலில் அவர்களிடத்தில் இருந்துதான் நீ ஒதுங்கி இருக்க வேண்டும். பணம் இருப்பவர்களை ஒரு போலவும் பணம் இல்லாதவர்களை கீழேயும் வைத்து மிதிக்கின்ற இந்த உலகத்தில் என் பிள்ளை இவர்களை நீ அடையாளம் கண்டுகொள்ள உனக்கு கிடைத்த வாய்ப்புகள் தான் இவையெல்லாம் என்று எண்ணி சந்தோஷப்படு. இப்படியே உன் வாழ்க்கை இருந்துவிடப் போவது கிடையாது. உன் வாழ்க்கையில் எல்லாம் மாறும், எல்லா சூழ்நிலைகளும் மாறும். அப்பொழுது இவர்கள் உனக்கு செய்த இந்த விஷயத்திற்காக நிச்சயமாக மனம் வருந்துவார்கள். உனக்கு செய்த சோதனைகளுக்காக நிச்சயமாக வேதனைப்படுவார்கள். எதனால் நாம் இப்படி நடந்து கொண்டோம் என்று எண்ணி அவர்களே கண்ணீர் வடிக்கின்ற நிலை ஒரு நாள் வரும். நமக்கு உண்மையான குணத்தை பார்க்க தெரியாமல் பணத்தை பார்த்ததனால் இன்று பணம் இல்லை என்றால் இந்த குணம் உள்ளவர்கள் கூட நம்மை வாழ்க்கையில் இருந்து வெறுக்கின்ற அளவிற்கு நாம் நடந்து கொண்டோமே என்று சொல்லி வேதனைப்படுகின்ற நிலை ஒரு நாள் அவர்களுக்கு நிச்சயமாக வரும். அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? அன்று உன்னுடைய குணத்தை மதிக்காதவர்கள் இனி உன்னுடைய பணத்தை கண்டு உன்னை தேடி வந்தால் அவர்களை ஒரு நாளும் உன் அருகில் சேர்த்து விடாதே. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை கொடுத்த பாடத்தினால் அவர்கள் கற்றுக்கொள்வது பணம் இன்று வரும், நாளை போகும். குணம் உள்ளவர்களை நாம் கண்டுபிடிப்பதுதான் கடினம். அப்படி நமக்கு கிடைத்த குணம் உள்ளவர்களை நாம் தொலைத்து விட்டோமே என்று சொல்லி அவர்கள் வருந்துகின்ற நிலை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கு வரும். அந்த நேரத்தை என் பிள்ளை நீ எதிர்நோக்கி காத்து கொண்டிரு. அதற்காக எந்த ஒரு விஷயத்தையும் நீ மெனக்கெட்டு செய்ய வேண்டாம். தானாகவே எல்லாம் இவர்கள் வாழ்க்கையில் நடக்கும். அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்தால் நமக்கும் கெடுதல் தான் நடக்கும் என்பதனை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? இவையெல்லாம் தானாகவே நடக்கும். நடக்கும் பொழுது அவர்கள் செய்தது என்னவென்பதனை அவர்கள் நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள்.
என் குழந்தையே, இந்த பிரத்யங்கரா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற மனமகிழ்ச்சியான செய்தி என்ன தெரியுமா? என் பிள்ளை வாழ்க்கையில் ஆசைப்பட்ட ஒன்று நடக்கப் போகின்றது. தான் ஆசைப்பட்டு கேட்ட விஷயம் ஒன்று தன் கைகளிலேயே வந்து சேரப்போகின்றது. உன்னுடைய காத்திருப்புக்கான பலன் உனக்கு கிடைக்கப் போகின்றது. இத்தனை காலமும் என் பிள்ளை எதற்காக ஏங்கி தவித்தாயோ அந்த விஷயத்தை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். எவ்வளவுதான் இதற்காக சிரமப்படுவது, எவ்வளவுதான் இதற்காக நாம் கஷ்டப்படுவது என்று சொல்லி நீ கிடப்பில் போட்ட ஒரு விஷயம் மீண்டும் அது உன் வாழ்க்கையில் நடக்க தொடங்கப் போகின்றது. இனிமேல் நீ முன்னால் செய்த அளவிற்கு பெரிதாக எந்த ஒரு கஷ்டத்தையும் இதற்காக பட வேண்டியது இல்லை. நீ முன்பு பட்ட கஷ்டம் இன்று தானாகவே அது உன் வாழ்க்கையில் அரங்கேறப் போகின்றது. அந்த அளவிற்கு உன்னுடைய முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைத்து கொண்டிருக்கின்றது. இந்த நல்ல செய்தியை உன்னிடத்தில் சொல்லத்தான் இந்த பிரத்யங்கரா ஓடோடி வந்து நின்று கொண்டிருந்தேன். என் குழந்தை, நீ அங்கே பயந்து கொண்டிருக்கின்றாய். நமக்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று சொல்லி வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நம் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்று சொல்லி கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றாய். சுற்றி நடக்கின்ற விஷயங்களை புரிந்து கொள்ள முடியாமல் என் பிள்ளை தலைகால் புரியாமல் நிற்கின்றாய். அப்படி இருக்கின்ற உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை தெரிந்து கொண்டால், உனக்கான சந்தோஷங்கள் உன்னை தேடி வருவதை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக மன மகிழ்ச்சி அடையத்தானே செய்வாய். உன்னுடைய இந்த மகிழ்ச்சியை காணத்தான் உன் தாயானவள் நானும் காத்து கொண்டிருந்தேன் என்பதனை மறந்து விடாதே. நான் எல்லா நேரத்திலும் உனக்காக உன் வாழ்க்கையில் என்ன வேண்டும் என்று செய்து அதனை சரியாக உனக்கு நிர்ணயித்து வைத்திருப்பவள். அதனால் இந்த பிரத்யங்கரா தர வேண்டிய விஷயங்களை தர வேண்டிய நேரத்தில் நிச்சயமாக தந்து விடுவேன். எதற்காகவும் கண்கலங்கி வாழ்க்கையில் வேதனைப்பட்டு என் பிள்ளை உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நீ தொலைத்து விடாதே. என்ன நடந்தாலும் அது உனக்கு சந்தோஷமானதாக நடக்க வேண்டும். எது வந்தாலும் அது உன் வாழ்க்கைக்கானதாக இருக்க வேண்டும். நல்ல நேரத்தில் நல்ல விஷயங்களை பெற்றுக்கொள்ள நீ துணிந்து விட்டால் எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கைக்கானதாக உன்னையே வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் நீ பட வேண்டாம். என் குழந்தைக்கு எதையும் ஆரம்பிக்கும் பொழுது தடுமாற்றம் வந்துவிட்டது என்றால் இந்த பிரத்யங்கரா என்னிடம் வந்து கேள், அம்மா இதை செய்யலாமா வேண்டாமா என்று நான் உனக்கு உத்தரவு கொடுப்பேன். நான் உன் வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் எது நடக்கக்கூடாது என்பதனை நான் உனக்கு எடுத்துச் சொல்வேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு எந்த விதத்திலும் பயம் வரக்கூடாது. நான் உனக்கு உத்தரவு கொடுப்பேன் அல்லவா? மலர்களை வெள்ளை மலர்களையும் சிவப்பு மலர்களையும் வைத்து என் முன்னால் போட்டு எடுத்து பார். நிச்சயமாக இந்த பிரத்யங்கரா சரியான உத்தரவை உனக்கு கொடுப்பேன். உன் மனது குழம்புகின்ற நேரத்தில் இது போன்று செய்து பார். நிச்சயமாக என் பிள்ளைக்கு நல்ல முடிவு கிடைக்கும். ஆனால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒரு விஷயத்தை செய்ய தொடங்கிவிட்ட பிறகு நீ பின்வாங்கி விடாதே. அதன் பிறகு அந்த காரியம் முடியும் வரை ஒரு நொடி கூட நீ முன்வைத்த காலை பின் வைத்து விடாதே. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். உனக்கு நான் இருக்கின்றேன் வழிநடத்த. எந்த பயமும் உனக்கு தேவை கிடையாது. என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.